யூரோப்ல முதல் முறையா ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் ஸ்காட்லாந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. Hinduphobia எனும் பிரச்சனையை மையப்படுத்தியது இந்த தீர்மானம். இந்துக்களை கண்டாலே பிடிக்காது, அவர்கள் மீதான வெறுப்புணர்வு, தாக்குதல் நடத்துவது, இதுதான் Hinduphobia-ன்னு சொல்லப்படுது. அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட உலகம் முழுவதும் பல நாடுகளில் அண்மை காலமா இந்துக்களுக்கு எதிரான தொடர் தாக்குதல்கள் அதிகரித்து வருவதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குறிப்பா அண்டை நாடான வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருநூறு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி இருக்காம். இதே காலகட்டத்தில் பாகிஸ்தானிலும் நூற்று பன்னிரண்டு வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதா மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஆவணங்கள் மூலம் தெரிய வந்திருக்கு. வளர்ந்த நாடுகளிலும் இதுதான் நிலை. அமெரிக்காவோ இங்கிலாந்தோ எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் அறிவியல் தொழில்நுட்பமும் மக்களின் வாழ்க்கை தரமும் நம்மை விட ஒருபடி மேலே இருக்கும் நாடுகள் தான். ஜென்ரலி இங்கே இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாருமே ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்கன்னு நம்பப்படுது. ஆனால் அங்கே கூட இந்துக்கள் மீதான வன்மம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளில் தொடங்கி அலுவலக பணியாளர்கள் இந்துக்கள் என்றால் பாரபட்சம் காட்டப்படுது. அவர்களின் வீடுகளின் மீது தாக்குதல் நடத்தப்படுது. அரசு வேலைக்கோ தனியார் நிறுவனங்களில் வேலைக்கோ விண்ணப்பிக்கும் போது கூட தகுதி இருந்தும் இந்துக்கள் என்ற ஒரே காரணத்திற்காக புறக்கணிக்கப்படுவதா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுது. ஸ்காட்லாந்தில் மொத்தம் ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் மக்கள் வசிக்கிறாங்க. இதுல சுமார் முப்பதாயிரம் பேர் இந்துக்கள். மொத்த மக்கள் தொகையில வெறும் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவிகிதம். எண்ணிக்கையில பார்த்தா மிக மிக குறைவுதான். சிறுபான்மையினராக வாழக்கூடிய இந்து கம்யூனிட்டி தங்கள் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கேட்டு ஸ்காட்லாந்தில் தொடர்ந்து பல போராட்டங்களை முன்னெடுத்து வந்தாங்க. இதன் விளைவா S six M one seven zero eight nine என்ற தீர்மானம் ஸ்காட்லாந்து பாராளுமன்றத்தில் ஆஷ் ரீகன் என்ற எம்பியால் முன்மொழியப்பட்டு கொண்டு வரப்பட்டது. ஆல்பா கட்சியைச் சேர்ந்த இவர் எடின்பர்க் கிழக்கு தொகுதியிலிருந்து தேர்வானவர். தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய எம்பி ஆஷ் ரீகன் இந்துயிசம் பத்தின தவறான புரிதலால் தொடர்ந்து இந்துக்கள் குறிவைக்கப்படுகிறார்கள்னு கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஸ்காட்லாந்தில் பல்வேறு இன மத மொழி மக்கள் வாழ்கிறார்கள். இந்த பன்முகத்தன்மை தான் நமக்கு பலம். ஆனா பாதிக்கப்பட்ட இந்துக்களோட குரல்களை புறக்கணித்து அந்த பன்முகத்தன்மையை நாம் கொண்டாட முடியாதுன்னு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை அந்த நாட்டு மக்களுக்கும் சொல்லியிருக்கார். ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு எந்த வித்தியாசமும் இல்லாம பல கட்சிகளின் பிரதிநிதிகளும் இந்த தீர்மானத்திற்கு ஒருமனதா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதுல இருந்தே இந்த பிரச்சனை எந்த அளவு ஆழமா வேரூன்றி இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கலாம். இது போன்ற ஒரு பிரச்சனை பார்லிமெண்ட் வரை எதிரொலிக்க காரணம் காந்தியன் பீஸ் சொசைட்டின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பு. காந்தி அமைதி சங்கம் எனும் தொண்டு நிறுவனம் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்களை அம்பலப்படுத்தி Hinduphobia இன் ஸ்காட்லாந்து என்று பெயரிடப்பட்ட அறிக்கையை அரசிடம் தாக்கல் செய்தது. ஸ்காட்லாந்தில் இந்துக்கள் எதிர்கொண்டு வரக்கூடிய சிக்கல்கள் பற்றி துருவகுமார், நெயில் லால், சுகி பைன்ஸ், அனுரஞ்சன் ஜா, அஜித் திரிவேதி ஆகிய ஐந்து பேர் இணைந்து தயாரித்த முதல் விரிவான ஆய்வறிக்கை இது. இந்த அறிக்கையை தயார் செய்தவர்கள் இதன் இலக்கு என்னன்னு சொல்றாங்க. அவர்களுடைய வார்த்தை இதுதான், அதை அப்படியே கேளுங்க.
அகிம்சையையும் சகிப்புத்தன்மையையும் காந்தி நமக்கு கற்றுத்தந்தார். ஒவ்வொரு குடிமகனும் எந்த அச்சமும் இல்லாமல் தன்னுடைய மத நம்பிக்கையை பின்பற்றலாம். இது பிரிவினை பற்றியதல்ல, ஒற்றுமையை பற்றியது. இந்து போபியாவை அடையாளப்படுத்துவதன் மூலமா எல்லா சமூகங்களுக்கும் இடையில அது ஒரு பாலமாக அமையும்னு பிரச்சனையின் தீவிரத்தை ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. ஜனவரி இருபத்தி மூன்றுல தாக்கல் செய்யப்பட்ட இந்த அறிக்கையில இந்துக்கள் மீதான காழ்ப்புணர்ச்சி, தாக்குதல் மற்றும் துன்புறுத்தல் தொடர்பான வழக்குகளும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா ஸ்காட்லாந்தோட நான்காவது பெரிய நகரமான டண்டியில் இந்து கோயில் இடிக்கப்பட்டது பத்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிளாஸ்கோவில் முகமூடி அணிந்த மர்ம நபர்களால இந்து குடும்பத்தினரோட வீடு கற்களால் தாக்கப்பட்ட சம்பவம் பத்தியும் இந்த அறிக்கையில விரிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. எடின்பர்க்ல செவிலியரா வேலை பார்த்து வந்த பெண் ஒருவருக்கு இந்து என்ற காரணத்திற்காக பதவி உயர்வு மறுக்கப்பட்டதாகவும், நெற்றியில வைத்திருந்த குங்குமத்தை அழிக்கவும் கைகளில் போட்டிருந்த வளையலை அகற்றவும் நிர்பந்திக்கப்பட்டதான சம்பவங்கள் பத்தியும் அந்த அறிக்கையில பதிவாகி இருக்கு. கவ் யூரின் குடிப்பவர்கள், பிசாசுகளை வணங்குபவர்கள்னு இந்துக்கள் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தப்படுறாங்கன்னு சில உதாரணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. தங்களோட உறவினர்கள் யாராவது இந்து குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை திருமணம் பண்ணிக்கிட்டா தங்களால மகிழ்ச்சியா இருக்க முடியலன்னு பதினாறு சதவீத ஸ்காட்டிஷ் பீப்புளோட எண்ணமா இருக்கிறதாகவும் அந்த அறிக்கை சுட்டி காட்டுது. இந்த வெறுப்பு மற்றும் அதனால இனி வரும் காலங்களில் ஏற்பட போற விளைவுகளை எதிர்த்து போராட உடனடியாக கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசர தேவையையும் இந்த அறிக்கை கோடிட்டு காட்டியிருக்கு. ஸ்காட்லாந்து மற்றும் இங்கிலாந்து இந்திய கவுன்சில் தலைவரான லால் இந்த தீர்மானத்தை வரவேற்றிருக்கார். வழிபாட்டு தலங்கள் சேதப்படுத்தப்படும் போதோ அல்லது குடும்பங்கள் அவதூறுகளை சந்திக்கும் போதோ அது இந்துக்களை மட்டும் தாக்குவதா அர்த்தம் இல்லை, ஸ்காட்லாந்தின் சகிப்புத்தன்மை மீதான தாக்குதல்னு அவர் வேதனையை வெளிப்படுத்தியிருக்கார். ஸ்காட்லாந்து மட்டுமில்லாம உலகம் முழுக்கவே பல நாடுகளில் இந்துக்கள் மீதான தாக்குதல் அண்மை காலமாக தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. யூகேல இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு, இந்துக்களை இழிவுபடுத்தும் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. பிரிட்டனோட ஃபர்ஸ்ட் ஹிந்து பிஎம் ரிஷி சுனக்கும் இதிலிருந்து தப்பல. கனடா, ஆஸ்திரேலியாவிலையும் இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. பணியிடங்கள்ல பாரபட்சத்துடன் நடத்தப்படுகிறார்கள் பணியாளர்கள். அமெரிக்காவில் அரசியல் பொதுக்கூட்டங்கள்லையும் கல்வி நிறுவனங்களிலும் கூட இந்துக்களுக்கு தொல்லை தரும் செயல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கடந்த மார்ச் மாதம் கூட கலிபோர்னியாவில் இந்து கோயில் ஒன்று இடிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியிருக்கு. இது போன்ற காரணங்களால் ஸ்காட்லாந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானம் வரவேற்கத்தக்கதுன்னு பல நாடுகளிலும் வாழக்கூடிய இந்துக்கள் சொல்றாங்க. அமெரிக்காவில் பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் வலுத்து வந்ததால முதல் மாகாணமா ஜார்ஜியாவில் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதலை குற்றமாக அறிவிக்கும் சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேற்கத்திய நாடுகள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இதெல்லாம் வெறும் தீர்மானமும் மசோதாவும் தான். அரசின் கொள்கையாகவோ இல்லை சட்டமாகவோ ஏற்றப்பட்டால்தான் முழுமையான பலனை கொடுக்கும்னு சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. இருந்தாலும் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதலை கண்டிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருப்பதன் மூலமா ஸ்காட்லாந்து உலகின் மற்ற நாடுகளுக்கு வழிகாட்டியாக முன்மாதிரியாகவும் மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் வேளையில் காசாவில் ஆட்சியிலிருந்து விலக ஹமாஸ் சம்மதித்திருப்பதாக வெளியாகி இருக்கும் தகவல் குறித்து இஸ்ரேலில் இருந்து எமது அரசியல் பிரிவு ஆசிரியர் ஹரிஹரன் விளக்க நாம் கேட்கலாம்.
இஸ்ரேல் காசா யுத்தம் ஐநூத்தி அறுபத்தி மூன்று நாட்களை தாண்டி தொடர்கிறது. இஸ்ரேல் காசா எல்லையில காசா என்வலப் அப்படிங்கிற பகுதிக்கு நம்ம போய் கேட்கும் பொழுது காசால விழக்கூடிய குண்டு மழைகள், ஆர்டிலரி ஃபயரை நம்மால உணர முடிகிறது. ஒரு தொண்ணூறுக்கு மேற்பட்டோர் கடந்த ரெண்டு மூன்று நாட்கள்ல மட்டும் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. சர்வதேச அழுத்தங்கள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு தொடர்கின்றன. சர்வதேச அளவுல மட்டுமல்ல, இஸ்ரேலிய அளவிலையும் உள்நாட்டு அழுத்தங்களும் தொடர்கின்றன. எனக்கு பின்னாடி நிறைய நீங்க பதாகைகளை பார்க்கலாம். இந்த பதாகைகள் நாடு முழுக்க நிறைத்திருக்கின்றன. இவர்கள் எல்லாம் இஸ்ரேலிய பிணை கைதிகள். இவங்க ஹமாஸ் பக்கம் இருக்கிறாங்க. அவங்களை அங்கேருந்து மீட்டு வாருங்க, காசாலேருந்து மீட்டு வாருங்க, என்ன விலை கொடுத்தாலும் இந்த போரை நிறுத்தினாலும் பரவாயில்ல அப்படின்னு இஸ்ரேலியர்கள் பலர் தொடர்ந்து போராடுறாங்க, நாடு முழுக்க போராடுறாங்க. ஆனா இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருக்கிறார், நாங்க அறகுறை தீர்வெல்லாம் ஏத்துக்க மாட்டோம், இந்த போர் நிற்கணும் அப்படின்னா ஹமாஸ் முடியணும், அது மட்டும் அல்லாது எல்லா ஹாஸ்டேஜஸையும் நம்ம மீட்கணும், இந்த தீர்வு வராம நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிலையில ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டை நம்ம கேள்விப்படுறோம். அதாவது கத்தார் மற்றும் ஈஜிப்ட் முயற்சியில ஒரு ப்ரப்போசல் வச்சிருக்கிறாங்க இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு. அதுக்கு ரெண்டு தரப்பும் கொடுக்க வேண்டிய விலைகள் உண்டு. அதாவது ஹமாஸ் தாம் பக்கம் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் வந்து விடுவிக்கணும், இந்த பிணை கைதிகள் அனைவரையும் விடுவிக்கணும். அதற்கு பதிலாக இஸ்ரேல் தன்னுடைய சிறைகள் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை விடுவிக்கணும் அப்படிங்கிறது இந்த டீலுடைய முக்கியமான சாராம்சம். இதெல்லாம் தாண்டி பிரச்சனைக்குரிய விஷயம், இஸ்ரேல் தொடர்ந்து சொல்லி வருது ஹமாஸ் அங்க ஆட்சி சக்தியாக இருக்கக்கூடாது, அது வரைக்கும் இந்த போரை தொடருவோம், அவங்க தொடர வரைக்கும் போரை தொடருவோம் அப்படின்னு சொல்கிறது. இதுல ஒரு முன்னேற்றம் இருக்கிறத பார்க்கின்றோம். இந்த ப்ரப்போசல் என்ன சொல்கிறது, ஹமாஸுக்கு மாற்றாக வேறொரு பாலஸ்தீனிய சக்தி, ஒரு பாலஸ்தீனியன் அத்தாரிட்டியோ பாலஸ்தீனிய வல்லுநர்கள் கொண்ட குழுவோ இவங்க அங்க ஆட்சி சக்தியா இருக்கிறதுக்கான இந்த தீர்வு வரும்போது இதற்கு ஹமாஸ் முன் எப்போதும் இல்லாத ஒரு சம்மதத்தை வெளிப்படுத்தி வருவதாக, சமிக்ஞைகளை வெளிப்படுத்தி வருவதாக தெரிகிறது. இது முன்னகர்ந்தால் இந்த ஒரு போரை தற்காலிகமாக இல்லை, ஒரு ஐந்து ஏழு ஆண்டுகள் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தம் தான் இந்த ப்ரொபோசல் தான் இது. டெவில் is இந்த டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல நிறைய ப்ரப்போசல்ஸை கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக நம்ம பார்த்திருக்கோம். பைடன் ஒன்று வச்சார், அதெல்லாம் ஃப்ரக்டிஃபை ஆகிறதுக்கே ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்ல ரெண்டு தரப்பும் இது நாங்கள் ஏற்கலை, அது நாங்கள் ஏற்கலை, சின்ன சின்ன டீட்டெயில்ஸுக்கும் பெரிய விளைவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ப்ரப்போசல் ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டாக கைரோல இதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ப்ரப்போசல் முன்னே போகுமா, போர் நிற்குமா, இல்ல முன்பு போல இது வந்து தடைப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து.